அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஆமாம், மாமன்னர் ராஜராஜனின் மகத்தான சாதனைகளை கேட்கும் போதும் படிக்கும் போதும் நம்முள் நம்மை அறியாமலேயே வீரம் பொங்கி எழுகின்றது. மாமன்னர் ராஜராஜ சோழனின் காலம் பொற்காலமாக இருந்தது எப்படி என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம் வாருங்கள். நாடு முழுவதும் நிலத்தை அளந்து கணக்கெடுக்கும் முறையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் மன்னர் ராஜராஜன்தான். மன்னர்களின் வெற்றி வரலாற்றை தெரிவிக்கும் மெய்கீர்த்தி என்ற வாசகத்தை அறிமுகப்படுத்திய பெருமை மன்னர் ராஜராஜனுக்கே சேரும். சோழ சாம்ராஜ்யத்தின் ஒப்புமை இல்லாத சக்கரவர்த்தி ராஜராஜனின் கீர்த்திகள் அளவிட முடியாதது. கடல் தாண்டி படைகளை அழைத்துச் சென்று அந்நிய தேசத்தில் வெற்றி கொடி நாட்டிய முதல் இந்திய மன்னர் ராஜராஜனின் புகழ் இன்னும் கடல் தாண்டாமல் இருக்கின்றது என்பதோடு தமிழகத்துக்கு வெளிப்புறம் கூட முழுமையாக சென்று சேரவில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. சுந்தர சோழன், வானவன் மாதேவி ஆகியோரின் இரண்டாவது மகனாக பிறந்து கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சோழ தேச மன்னராக முடிசூட்டப்பட்ட ராஜராஜன் தன்னுடைய இருபத்தி ஒன்பது ஆண்டுகால ஆட்சியில் செய்த சாதனைகள் நம்மை மலைக்க வைக்கின்றன. நாடு பிடிக்க வேண்டும் என்ற மண் ஆசையால் அல்ல, நாட்டு மக்களின் நலனுக்காக அவர் நடத்திய அத்தனை போர்களிலும் வெற்றி பெற்றார். தோல்வியையே சந்திக்காத ஆறு மாம் மன்னர்களில் ஒருவர் என்ற பெருமையை பெற்றவர்தான் நம் ராஜராஜ சோழன். முதல் போராக அவர் களம் கண்டது காந்தலூர் சாலை போர். தனது நாட்டு தூதரை சேர மன்னர் பாஸ்கர ரவிவர்மன் சிறைப்பிடித்தான் என்ற காரணத்தாலே தன்னுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலனை கொன்றவர்கள் பயிற்சி பெற்ற இடம் என்பதாலோ தற்போதைய கேரளாவில் இருக்கும் காந்தலூர் சாலை என்ற போர் பயிற்சி தளத்தை நிர்மூலமாக்கினவர் ராஜராஜ சோழன். நாட்டின் எல்லையை நிலைப்படுத்தும் விதமாக கீழை சாளுக்கியத்தின் வேங்கை நாடு, கங்கபாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி, கலிங்கம், ரெட்டப்பாடி ஆகிய இடங்களில் நடைபெற்ற போர்களில் வெற்றி வாகை சூடியவர் நம் ராஜராஜ சோழன். சாளுக்கியர்களுடனான போரில் ராஜராஜன் தனி ஆளாக குதிரை மேல் ஏறிச் சென்று சத்யாச்சரியனுடன் நேரடியாக போர் நடத்தி அவனை விரட்டி அடித்ததும், சாளுக்கிய படைத்தளபதி கேசவன் என்பவனை கைது செய்ததும் ராஜராஜ சோழனின் வீரத்துக்கு எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. கப்பல் படையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த ராஜராஜ சோழன் அந்த படையை விரிவுபடுத்தினார். அந்த காலத்தில் இந்தியாவில் வேறு எந்த மன்னர்களும் செய்திராத சாதனையாக கப்பல் படையை முதல் முறையாக கடல் கடந்து அழைத்துச் சென்று இலங்கை, மாலத்தீவு, லட்சத்தீவு ஆகிய நாடுகளில் நடந்த போர்களில் வெற்றி பெற்றார். தான் நடத்திய அத்தனை போர்களில் வென்ற இடங்களை சோழ தேசத்துடன் இணைக்காமல் அங்கு இருந்தவர்களையே ஆட்சி செய்யும்படி ஏற்பாடு செய்தார். அந்த நாட்டு மக்களை நல்ல முறையில் நடத்தியதால் அவர்களின் பரிபூரண அன்பையும் பெற்றார் நம் மன்னர். இந்த அபூர்வ நடவடிக்கை எந்த மன்னரும் செய்ய துணியாத மகத்தான செயல். நாடு முழுவதும் நிலத்தை அளந்து கணக்கெடுக்கும் முறையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் நம் மன்னர் ராஜராஜ சோழன்தான். பதினாறு சான் நீளமுடைய உலகளந்தான் கோல் என்ற கோல் மூலம் விவசாயம் செய்யும் நிலம், விவசாயம் செய்ய முடியாத நிலம், இறையிலி நிலம் என நிலத்தின் வகையை பிரித்து அவற்றிற்கு ஏற்றபடி வரி வசூலிக்கும் முறையை கொண்டு வந்தார் மன்னர். ஆட்சி நிர்வாக வசதிக்காக நாட்டை மண்டலம், கூற்றம், வளநாடு என பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் அதிகாரிகளை நியமித்தார். அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் விதமாகவும் கிராம மக்களின் நலன்களை கவனிக்கவும் ஏரி, குளம், கிணறு ஆகியவற்றை பராமரிக்கவும் நிலவாரியம், நீர்வாரியம், தோட்ட வாரியம், பஞ்சவாரியம், சம்வுத்சர வாரியம் போன்ற வாரியங்களை ஏற்படுத்தினார். நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவமும் கொடுத்தார் நம் மன்னர்.
தஞ்சை நகரில் இருநூற்று பதினாறு அடி உயர விமானம் கொண்ட கோவிலை மன்னர் ராஜராஜன் கட்டியிருப்பது அவருடைய சாதனைகளின் சிகரம். புவியீர்ப்பு மையத்தை கண்டறிந்து ஐந்து அடி மட்டுமே என்ற அடித்தளத்தில் பிரமிக்கத்தக்க கோவிலை கருங்கற்களால் எழுப்பியது மன்னர் ராஜராஜனின் தொழில்நுட்ப அறிவை பறைசாற்றுகின்றது. ஆயிரம் ஆண்டுகளை கடந்த பின்னரும் அழியாமல் இருக்கும் வண்ண ஓவியங்களை கோவிலின் முதல் தளத்தில் தீட்டியது பரத முனிவர் குறிப்பிட்ட பரதக்கலையின் நூற்றி எட்டு கரணங்களை சிவனே ஆடி காட்டுவது போன்ற சிற்பத் தொகுதியை உருவாக்கியது ஆகியவை மன்னர் ராஜராஜனின் கலை ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்றன. கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட அனைத்து நகை பற்றிய துல்லியமான அளவையும் கொடுத்தவர்களின் பெயர் விவரங்களையும் கோவில் சுவரில் கல்வெட்டாக பதிவு செய்தது மன்னர் ராஜராஜனின் பெருந்தன்மைக்கு அடையாளமாக இருக்கின்றது. தஞ்சை கோவிலை இறை வழிபாட்டுத் தலம் என்பதையும் தாண்டி மக்களுக்கு வாழ்வளிக்கும் பொருளாதார மையமாகவும் வங்கி போலவும் பயன்படுத்தினார் என்பது ஆச்சரியம் தருகின்றது. இதற்காக அவர் கொண்டு வந்த சாவா மூவா பேராடு என்ற அற்புதமான திட்டம் எந்த மன்னரின் மனதிலும் தோன்றாத மகத்தான திட்டம். அதாவது கோவிலில் உள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆடுகள் ஏழைகளுக்கு இலவசமாக வழங்கப்படும். அதனை கொண்டு அவர்கள் ஆடுகளை வளர்த்து பெருக்கி அதன் மூலம் வாழ்க்கை நடத்தி இறுதியில் அதே அளவிலான ஆடுகளை கோவிலுக்கு திரும்ப வழங்கும் திட்டம்தான் இது. இன்றைய பொருளாதார நிபுணர்களையே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு மகத்தான திட்டம். இந்த கோவிலுக்கு தேவைப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் உரிய தொகை முதலீடு செய்யப்பட்டு அதில் கிடைக்கும் வட்டி மூலம் அந்த பொருள்கள் வாங்கப்பட்ட பொருளாதார திட்டம் வேறு எந்த கோவிலிலும் காணாதது ஆகும். கல்வெட்டுக்களில் தமிழ் வட்டெழுத்து முறையை அறிமுகப்படுத்தியவர் மன்னர் ராஜராஜன் தான். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பல ஆண்டுகளாக மறைந்து கிடந்த தேவார பாடல்களை மீட்டு கொண்டு வந்தது மன்னர் ராஜராஜன் தமிழுக்கு செய்த மகத்தான தொண்டு.
தமிழை போற்றும் வகையில் மூவர் பாடிய தேவாரப் பாடல்களை கோவிலில் இசையுடன் நாள்தோறும் பாடுவதற்காக தேவாரம் ஓதுபவர்கள், இசை கலைஞர்கள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நியமித்து அவர்களுடைய பெயர் விவரம், அவர்களுக்கான சன்மானம் ஆகிய விவரங்களை அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் கல்வெட்டாக எழுதி வைத்தார் மன்னர் ராஜராஜன். அதைப்போல் கோவிலில் பணியாற்றிய நானூற்று இரண்டு நாட்டிய பெண்களின் பெயர், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டின் எண், அவர்களுக்கான சன்மான தொகை ஆகியவற்றையும் கல்வெட்டாக எழுதி வைத்தார். சிவன் மீதுள்ள பற்று காரணமாக மன்னர் ராஜராஜன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டினார் என்றாலும் பெங்களூர் அருகே விஷ்ணு கோவிலையும் நாகப்பட்டினத்தில் புத்தவிகாரையும் கட்டி கொடுத்தார். மன்னர்களின் வெற்றி வரலாற்றை தெரிவிக்கும் மெய்கீர்த்தி என்ற வாசகத்தை அறிமுகப்படுத்திய பெருமையும் மன்னர் ராஜராஜனுக்கே சேரும். அவரை பின்பற்றி மற்ற மன்னர்களும் வெளியிட்ட மெய்கீர்த்திகள் தமிழகத்தை ஆட்சி செய்த மன்னர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவியாக இருக்கின்றன. எழுபத்தி ஓரு வயது வரை வாழ்ந்த மாமன்னர் ராஜராஜன் செய்த சாதனைகளை இந்நாள் வரை யாரும் எவரும் எவராலும் முறியடிக்கப்படவில்லை. அந்த மன்னரின் பிறந்த நாள் விழா ஆண்டுதோறும் நம் அரசின் சார்பாக கொண்டாடப்படுவது வரவேற்கத்தக்கது. கும்பகோணம் அருகே உடையாளூர் என்ற இடத்தில் மன்னர் ராஜராஜன் உயிர் துறந்ததாக கூறப்படுகிறது. அதன் நம்பகத்தன்மையை கண்டறிந்து உரிய இடத்தில் அவருக்கு பிரம்மாண்டமான நினைவு சின்னம் அமைப்பதே மன்னர் ராஜராஜனுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலியாக இருக்கட்டும். ஆம், நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.